அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மனிதர் வந்து என்னன்னு தெரியல, அவருக்கு என்ன கோவமோ, என் மேலே என்ன ஒரு வெறுப்போ தெரியல, ஒரு வீடியோ வந்து பதிவிட்டிருக்காரு. ரொம்ப பர்ஃபெக்ட் மனிதர், எந்த ஒரு தப்புமே செய்யாத பர்ஃபெக்ட் மனிதர். என்னைய மட்டும்தான் குறை சொல்லுவாங்க, அந்த குறைய அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. எப்படின்னா, பிறருக்கு உபதேசம் பண்ணுவாங்க, அந்த தப்பை அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. எப்படின்னா, நான் ஏன் பிறரை பற்றி பேசுகிறேன், அந்த உரிமையை உங்களுக்கு யாருன்னு யார் கொடுத்தா அப்படின்னு கேட்ட மனிதர், என்னைய பற்றி திட்டுறதுக்கு மட்டும் உரிமை யார் கொடுத்தா? என்கிட்ட பர்மிஷன் கேட்டிங்களா? அவர் சொல்கிறாரு, அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் அவங்கள பற்றி நீங்கள் பேசணும் அப்படிங்கிறாரு. இப்போ என்னைய தான் அவர் திட்டுறாரு, எனக்கு தான் புத்தி சொல்கிறாரு. எனக்கிட்ட கேட்டார் அவர், இல்லை உங்களை பற்றி நான் பேச போகிறேன், சோசியல் மீடியாவில் பரப்பாதீங்க அப்படிங்கிறாரு. சோசியல் மீடியாவில் என்னைய பற்றி தான் பேசியிருக்காரு. அப்போ என்னை யாரும் தப்பாக நினைக்க மாட்டாங்களா? அவர் பேசுகிறாரு பாருங்க நியாயம். முதல்ல தான் ஒழுங்காக இருக்கணும், அப்போ தான் மற்றவங்கள திருத்தணும். மற்றவங்கள திருத்துறேன்னா மார்க்க விஷயத்தில் அவங்க செய்கிறது ஹராம் ஹலால்னு தான் சொல்கிறனே வழியா, அவங்க குடும்பத்தில் பூந்துக்கிட்டு அவங்க இப்படி அவங்க இப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்த நான் செய்யலை. செலிப்ரிட்டி எல்லாம் போய் நேரில் பார்த்து பேச முடியுமா? அவங்களுக்கு அதிக கமெண்ட்டு, எவ்வளவோ கமெண்டெல்லாம் மனவேதனைப்படுற மாதிரி வந்திருக்கு. நான் அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு புத்தி சொல்கிற மாதிரி ஒரு விஷயத்த இஸ்லாமில் இது ஹராமு, இதுலேருந்து தவிர்த்துக்கோங்க, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அவங்க தர்மம் செய்கிறாங்க, அதனால் அந்த தர்மத்தை அல்லாஹ் ஏற்றுக்கணுன்னு அவங்களுக்கு நன்மையான ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது அதை எப்படி நீங்கள் தப்புன்னு சொல்லுவீங்க? அவங்கள பற்றி ஏதாவது தப்பான கேரக்டர்னு நான் சொல்லிட்டு இருக்கேனா? அவங்க விபச்சாரின்னு ஏதாவது சொல்லிட்டு இருக்கேனா? இல்லை அவங்க குடும்பமே கேடுகட்ட குடும்பம் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேனா? எல்லா மனிதர்களும் பர்ஃபெக்ட் இல்லை தான், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஆனால் மார்க்க விஷயத்தில் ஏதாவது ஒரு தப்புன்னா அதை சுட்டி காட்டலாம், அது குறை ஆகாது அப்படின்னு பார்த்தாக்கா நபிகள் நாயகம் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லும் பொழுது ஒரு மனிதரை சொல்லி தானே சொல்ல முடியும். எல்லா மனிதரையும் நேர்லேயே போய் நபிகள் நாயகம் பேசுனாங்களா? மார்க்கம்னா முதல்ல என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க? பிறருடைய தப்பை பகிரங்கப்படுத்துவது மார்க்கம் கிடையாது. அவங்க குடும்ப விஷயத்தில் பூந்து நம்ம பகிரங்கப்படுத்தினாதான் மார்க்கம். நீங்கள் சொல்கிற வழியில் அடுத்தவங்கள பற்றி பேசுகிறீங்கன்று நீங்கள் சொல்கிற மாதிரி அடுத்தவங்கள பற்றி பேசுகிறது. மார்க்க விஷயத்தில் ஒரு தப்புன்னா நம்ம சொல்லி தான் ஆகணும். அந்த விஷயத்தை அவங்க கரெக்டுன்னு சொல்லி செய்கிறாங்க.
அதனால் அவங்களுக்கும் கெட்ட பேர் வரும், அல்லாக்கிட்டையும் அவங்களுக்கு கெட்ட பேர் வரும். ஒரு நல்ல விஷயத்த நன்மையை நாடி அல்ஹம்துலில்லாஹ் அவங்கக்கிட்ட சொன்னேன். ஒருவேளை அவங்களே என்கிட்ட வந்து பேசினாலும் நான் அவங்கள நேரடியாகவும் சொல்லுவேன், உங்களை பார்த்து பேசுறதுக்கு என்னால் முடியல, செலிப்ரிட்டியெல்லாம் என்னால் பார்த்து சொல்ல முடியல, உங்களை தனிப்பட்ட முறையில் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் கஷ்டப்படுறத நான் விரும்புகிறேன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நல்ல உபதேசத்தை சொல்கிறேன். சகோதரி தப்பு பண்ணாலும் சொல்லலாம், நாத்தனா தப்பு பண்ணாலும் சொல்லலாம், மாமியார் தப்பு பண்ணாலும் அவங்க அந்த வீடியோ பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லலாம். இந்த மாதிரி இருக்கிற மாமியார்களும் மருமகளும் திருந்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ என்னைய பற்றி தப்பு யாராவது, இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே என்னைய பற்றி இவ்வளோ பேசுகிறீங்களே, என்னைய பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? இல்லை என்னை பற்றி பேசுகிறீங்களே, என்கிட்ட நீங்கள் பர்மிஷன் கேட்டிங்களா? இல்லைம்மா உன்னை பற்றி நான் பேச போகிறேம்மா அப்படின்னு என்கிட்ட பர்மிஷன் கேட்டிங்களா? யாரை கேட்டு நீங்கள் என்னை பற்றி பேசுகிறீங்க? நீங்கள் யார் ஃபஸ்ட்டு? இல்லை நான் குடும்ப விஷயத்த சொன்னேன்னா என்ன உங்ககிட்ட வந்து சொன்னேன்னா? இல்லை நீங்கள் யார் ஃபஸ்ட்டு எனக்கு? நீங்கள் யார் என்னன்னு கேட்குறீங்களே, உங்கள் குடும்பத்தை வந்து உங்கள்கிட்ட வந்து நான் சொன்னேன்னா? நீங்கள் மற்றவங்கள பற்றி பேசுங்க, என்னைய பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது என்னைய பற்றி நீங்கள் எப்படி பேசுவீங்க? ஒருத்தவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் பேசணும்னு வாய்க்கிலேயே பேசுகிறீங்க. என்கிட்ட பேசுகிற என்னை பற்றி பேசும்பொழுது நீங்கள் பர்மிஷன் கேட்டிங்களா? நீங்கள் சொல்கிற அத்தனையுமே என்னைய பற்றி சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா என்னுடைய பழைய காலத்து வீடியோலாம் யூடியூப்பில் பார்த்த மாதிரி இருக்குது, அதை நீங்கள் தான் பார்த்துருக்கீங்க போல இருக்குது. அந்த காலத்து அந்த நேரத்தில் நடந்த நிகழ்வு உங்களுக்கு என்ன தெரியும்? அந்த சோசியல் மீடியாவிலே நான் பட்ட அசிங்கம், அவமானம், அந்த உறவுகளால் எவ்வளோ வேதனைப்பட்டேன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க என்னுடைய குறைய பகிரங்கப்படுத்துனாங்க, நான் அவங்க குறைய நான் பகிரங்கப்படுத்தினேன். அவங்க குறைய பகிரங்கப்படுத்தலை, அவங்க தப்பை தான் வெளிப்படுத்தினேன். அது உங்களுக்கு குறையா படுது. அவங்க என்னை பற்றி பேசுனாங்க சோசியல் மீடியாவில், நான் திருப்பி சொன்னேன் அவங்களுக்கு அந்த விஷயத்த பதிலாக சொன்னேன். அதுங்களை நேரில் பார்த்து பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. என்னுடைய கடந்த கால நிகழ்வை பற்றி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. பெரிய நீங்களும் சோசியல் மீடியா தான் வந்திருக்கீங்கன்ட்டு எல்லா விஷயத்துலையும் தலையிட்டுட்டு கிடக்காதீங்க. என்னுடைய குடும்ப நிகழ்வு எனக்கு தான் தெரியும். நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன என் குடும்பத்தை விஷயத்தை பற்றி தெரியும்? என்னமோ பெரிய மிரட்டுறீங்க, என்ன இப்படி மிரட்டுறீங்க? உங்களுக்கு தான் மிரட்ட தெரியுமா? இல்லை உங்களுக்கு தான் கோவம் வருமா? முதல்ல முஸ்லீம்னா இப்படி கோவப்படலாமா? நீங்களாம் ஊருக்கு உபதேசம் பண்ண வரீங்க. ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டா நீங்கள் நல்லவங்க ஆயிடுவீங்களா? எல்லா மனிதர்களும் தப்பு செய்யக்கூடியவர்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது நானும் தப்பு செய்வேன் தான், நீங்களும் தப்பு செய்வீங்க தான். நீங்கள் ஒன்றும் உத்தமர் கிடையாது, நானும் உத்தமர்களும் கிடையாது. எல்லாரும் தப்பு செஞ்சு தப்பை திருத்திக்கிட்டு தான் அல்ஹம்துலில்லாஹ் இப்போ நம்ம பயானை சொல்லிட்டு இருக்கோம். பயானுன்னு இல்லை, தமிழை குரானை தமிழை மொழிபெயர்த்துட்டு இருக்கேன். நான் ஒன்றும் ஆலிமா ஒன்றும் அவ்வளோவா படிக்கல. பயான் என்ன பயானு? பயான் சொல்லிட்டா மட்டும் எவ்வளோ பேர் சொல்கிறாங்க, எல்லாம் கேட்டுட்டாங்களா? தமிழை மொழிபெயர்த்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய வார்த்தையை நான் விளக்கி சொல்லிட்டு இருக்கேன், அவ்வளோதான். பயான் சொல்கிறேன் பயான் சொல்கிறேன்னு என்னைய பற்றி பேசுறதுக்கு என்கிட்ட பர்மிஷன் ஃபஸ்ட்டு கேட்டிங்களா நீங்கள்? நீங்கள் யார் ஃபஸ்ட்டு என்னைய பற்றி நீங்கள் இவ்வளோ உங்கள் மனைவி கிட்ட கோவப்படுற மாதிரி ரொம்ப கோவப்படுறீங்க, ரொம்ப உணர்ச்சி வசப்படுறீங்க, ரொம்ப இழிவாக பேசுகிறீங்க. உங்ககிட்ட வந்து என் குறைய சொன்னேனா, என் புருஷன் எப்படி இருக்கான், என் மாமியா எப்படி இருக்கா, என் நாத்தனா எப்படி இருக்கான்னு உங்களை கூப்பிட்டு வச்சு நான் பேசுனேன்னா, எனக்கு என் புருஷனை பிடிக்கலன்னா நான் எனக்கும் என் புருஷனுக்கும் உள்ள விஷயம் டைவர்ஸ் பண்ணிட்டு போன்னு சொல்கிற உரிமை உங்களுக்கு கிடையாது. முதல்ல கண்ணியமாக பேசுங்க. யாராக இருந்தாலும் கண்ணியமாக முறையில் பேசணும். டைவர்ஸ் பண்ணுறதுக்கு நான் ஏன் உங்கள்கிட்ட கேட்க போகிறேன்? என் புருஷன் எனக்கு பிடிக்கலன்னா நான் டைவர்ஸ் பண்ணிட்டு போவேன். நாங்கள் திருந்துவோம், நாங்கள் கவுன்சிலிங் பண்ணுவோம், நாங்கள் இஸ்லாமிக் இதுக்கும் போவோம். உங்களுக்கு ஏன் அதை சொல்கிறதுக்கு நீங்கள் யார் ஃபஸ்ட்டு? என்னுடைய கமெண்டுக்கு என் கமெண்டை இந்த மாதிரி கேடுகட்ட மனிதர்கள் பேசுகிறாங்கன்னு தான் நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். உங்ககிட்ட நான் ஒன்றும் கமெண்ட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லை. எப்போ உள்ள கமெண்ட்டுக்கு இப்போ பதில் சொல்கிறீங்க? அப்பப்போ உள்ள விஷயத்த அப்பப்பே பேசணும். எப்பயோ சொன்ன விஷயத்துக்கு இப்போ கமெண்ட் பண்ணிக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு என்னமோ உணர்ச்சி வசப்படுறீங்க ஓவரா. உங்களுக்கு மட்டும் தான் கோவம் வருமா? எங்களுக்கும் கோவம் வராதா? உங்கள் பேர் கூட எனக்கு தெரியும். இப்போ நான் சோசியல் மீடியாவில் சொன்னால் உங்களுக்கு தான் அசிங்கம். முதல்ல நீங்கள் ஒழுங்காக இருங்க. முதல்ல சொல்கிற விஷயத்த நீங்கள் செயல்படுத்தி காட்டுங்க. ஒருத்தவங்களை பற்றி பேசுறதுக்கு நீ யார் அப்படின்னு கேட்கும் பொழுது, என்னைய பற்றி பேசுறதுக்கு நீங்கள் யார்? என்கிட்ட பர்மிஷன் கேட்டிங்களா? நான் நிஷா கிட்ட பர்மிஷன் கேட்கல, கேட்கவும் முடியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நிஷா அட்ரஸை வாங்கி கொடுங்க, அல்ஹம்துலில்லாஹ் நான் பர்மிஷன் கேட்டுக்கிறேன். நாத்தனாவை பற்றி சொன்னால் உங்களுக்கு என்ன தெரியும்? நாத்தனா மாமியா எல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு புரிய வைக்கிற விதத்தில் அல்ஹம்துலில்லாஹ் நான் சொல்லியிருக்கேன். கேட்டால் கேட்குறாங்க, கேட்காட்டி போகிறாங்க. அவங்க மார்க்கத்தில் ஒரு தப்பான விஷயம் வளகாப்பு எல்லாம் பண்ணுறாங்க, மார்க்கத்துக்கு எதிராக ஒரு வேலை செய்கிறாங்க. அதை நான் சுட்டி காட்டினேன். உங்களுக்கு என்ன தெரியும் அவங்கள பற்றி? உங்களுக்கு வாழ்க்கை நல்லா அமைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு அப்படியே மொத்தம் உங்கள் வாழ்க்கை என்ன ஆனாலும் பரவாயில்ல. நீ என்னமா பேசுகிறீங்க? நான் யார்? உங்கள் சொந்தமான்னு கேட்குறீங்களே, நீங்கள் யார் எனக்கு சொந்தமா? என்னைய பற்றி பேசுகிறீங்க? நீங்கள் யார் சார் முதல்ல? நீங்கள் எனக்கு சொந்தமா இல்லை பந்தமா இல்லை என் அண்ணனா என் தம்பியா? முஸ்லீம் சகோதர சகோதரிகளே இப்படி பேசுகிறீங்களே, உங்களுக்கே அசிங்கமாக தெரியல? முஸ்லீம் சகோதர சகோதரிகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முஹ்மீனான ஆண்களுக்கும் முஹ்மீனான பெண்களுக்கும் ஒருத்தரை ஒருத்தர் சகோதரர். என்னம்மா பேசுகிறீங்க? நீங்கள் யார்? என்கிட்ட வந்து சொல்கிறீங்க? உங்ககிட்ட யார் வந்து சொன்னா? சோசியல் மீடியாவில் சொன்னால் என் குடும்ப விஷயத்தை நான் பகிரங்கப்படுத்துகிறேன், உங்களுக்கு ஏன் நான் அல்லாட்ட போய் பதில் சொல்லிட்டு போகிறேன்? அடுத்தவங்கள பற்றி பேசுனாதான் வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்துடுறீங்க. என் குறைய நான் அவங்களுக்கு சுட்டி காட்டுறேன், என்னைய பற்றி நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஏன் வலிக்குது?
ஏன் அல்லாஹ் என்னை என் குறைய மறைச்சி வச்சிருக்கான்னா, நான் எந்த தப்பும் பண்ணலை. என் குறை அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், என் குடும்பத்துக்கே தெரிஞ்ச விஷயந்தான். அந்த அளவு நான் எந்த தப்புமே பண்ணலை. ஆனால் என்னுடைய குறைய அல்லாஹ் பகிரங்கப்படுத்திட்டான். அதனால தான் இவ்வளோ வினயம். ஒரு டைவர்ஸ் பண்ணதுனால தான் எனக்கு இவ்வளோ ஒரு பேச்சு. என் லைஃப்பை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? சரி, இவ்வளோ பர்ஃபெக்டாக பேசுகிறீங்களே, அடுத்தவங்கள பற்றி பேச நீங்கள் யாருன்னு கேட்குறீங்களே, அப்போ என்னைய பற்றி பேச நீங்கள் யார்? அடுத்தவங்கள பற்றி பேசும்பொழுது அவங்கள்ட்ட இது கேட்டிங்களா, பர்மிஷன் கேட்டிங்களா, கேட்டுட்டு தான் பேசணும் அப்படிங்கிறீங்களே, அப்போ என்னைய பற்றி பேசுகிறதுக்கு என்கிட்ட பர்மிஷன் கேட்டிங்களா? இல்லைல்ல. அட்வைஸ் பண்ணுறீங்கள, வாய் இருக்குன்னு அட்வைஸ் பண்ணுறீங்கள, அந்த மாதிரி தான் நான் பண்ணுறேன். நீங்கள் திட்டி பண்ணுறீங்க. ஏன் அல்லாஹ்கிட்ட நான் பதில் சொல்லிப்பேன். என் அல்லாவுக்கு தெரியும் நான் நல்லது தான் ஏவுறேன்டு. உங்களை மாதிரி என்னைய இழிவுபடுத்திக்கிட்டு உங்களை மாதிரி நான் பேசிக்கிட்டு இல்லை மற்றவங்கள, புரியுதா? அனிருத் அப்படி பேசினாண்டா அந்த பாட்டை போய் கேட்டு பாருங்க. பெண்கள்னா எவ்வளோ கேவலமாக, அது மக்கள் மேலே தான் நான் குறை சொன்னேன். மக்கள் தான் பார்த்து அந்த மாதிரி மனிதர்களை ஏற்றி விட்றாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? ஆ, என்ன வரிஞ்சு கட்டிக்கிட்டு வரீங்க? கையெல்லாம் நொறுக்கிடுவேன் நொறுக்கிடுவேன் மிரட்டுருவேன்ற மாதிரி தம்லைன் போட்டு வச்சுருக்கீங்க. என்னை திட்டுறதுக்கு நீங்கள் யார் ஃபஸ்ட்டு? ஆ, என் மாமனா மச்சானா? ம், என் அண்ணனா தம்பியா? நீ கண்ணியமாக பேசுங்க சொல்லிட்டேன். நீங்கள் உங்கள் பேச்செல்லாம் கேட்குற அளவு ஒன்றும் இது கிடையாது. உங்கள் பேச்சையே மாறி மாறி பேசுது. முதல்ல நீங்கள் நிலையாக பேசுங்க. மார்க்கத்தை எத்தி வைக்கிறீங்க. உங்களை பார்த்து சில பேர் தப்பான ஒரு கருத்தை உள் வாங்கிக்காம முதல்ல தெளிவாக பேசுகிறதுக்கு மைண்டு வச்சுக்கோங்க. எங்களுக்கு தெரியும் அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய குறையை என் இறைவனை மட்டும்தான் நான் சொல்லுவேன். உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அம்மா உங்ககிட்ட சொன்ன மாதிரி என்கிட்ட ஏன் சொல்கிறீங்க, என்கிட்ட ஏன் சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்க. உங்ககிட்ட யார் சொன்னா ஃபஸ்ட்டு? ஆ, கமாண்டில் நீங்கள் பேசுனீங்க, திருப்பி நான் ரிப்பீடாக கொடுத்தேன். அது எப்போ உள்ள கமாண்டு சொல்கிறீங்களே வழி அதை செயல்படுத்த மாட்டேங்கிறீங்க. இதெல்லாம் நல்லா இல்லை, நீங்கள் பேசுகிறது சரியில்லை. முதல்ல நான் இங்கே தான் இருக்கேன், நான் இந்த ஊரில் தான் இருக்கேன், நீங்கள் இருக்கிற ஊரில் தான் நானும் இருக்கேன். தைரியம் இருந்தால் கமாண்டில் பதில் கொடுங்க. என்ன முஸ்லீம் சகோதரரோ நீங்கள் யார்? உங்கள் என்ன நீ என்ன மாமனா மச்சானா? நான் யார் உங்கள் சொந்தமாக பந்தமான்னு கேட்குறீங்களே, என்ன முஸ்லீம் நீங்கள்? இப்படியெல்லாம் யாராச்சும் கேட்பாங்களா? நீங்கள் எல்லாம் பயான்னு சொல்ல வரீங்க. நான் பயான்னு சொல்லலை, நான் குரானை தான் தமிழில் மொழிபெயர்த்துட்டு இருக்கேன். நீங்கள் தான் பயான்னு சொல்கிறீங்க. முதல்ல உங்கள் பயானை நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள், அப்புறம் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம். என்ன பேசும்பொழுது முதல்ல கண்ணியமாக பேசுங்க. இந்த மாதிரி உங்கள் மனைவி கிட்ட பேசுனீங்க, உங்கள்கிட்ட ஒரு நாள் கூட இருக்க மாட்டா.
முதல்ல நீங்கள் யார் ஃபஸ்ட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு? ஆ? நான் அல்லாட்ட போய் பதில் சொல்லிட்டு போகிறேன். உங்கள் வேலை என்னமோ நீங்கள் பாருங்கள். நீங்கள் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன், இதுங்கிறேன், இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு வியூஸுக்காக நான் பேசுகிறேன் கொள்கிறேன், இதெல்லாம் அனாவசியமான பேச்சு உங்களுக்கு. நீங்களும் வியூஸுக்காக தான் பேசுகிறீங்க, நானும் வியூஸுக்காக தான் பேசுகிறேன்னே வச்சுக்கோங்க. என்ன இப்போ என்னுடைய கஷ்டம் எனக்கு ஒரு லட்சம் வேணும், நீங்கள் கொடுப்பீங்களா? ஆ? என்ன திமுறா பேசுகிறீங்க? ரொம்ப அப்படியே வாய் இருக்குன்னு ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க. இப்படி தான் உங்கள் மனைவிக்கிட்டையும் பேசுவீங்களா? ஐயய்ய, நீங்கள்லாம் என்ன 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 ஓதுனீங்க, என்ன தொழுதீங்க? ஆ? என்ன இல்லை என்ன பயான்னு சொல்கிறீங்க மக்களுக்கு? முதல்ல உங்களை திருத்திக்கோங்க, அதுக்கப்புறம் பயான் மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். நீங்களே இவ்வளோ கோவப்படுறீங்க, ஒரு அந்நிய பெண்ணுக்கிட்ட இப்படி கோவப்படுறீங்க. நீங்கள் எப்படி உங்கள் மனைவி கிட்ட எப்படி கோவப்படாமல் இருப்பீங்க? முதல்ல உங்களை திருத்திக்கோங்க, அதுக்கப்புறம் பயான் அடுத்தவங்கள்ட்ட சொல்லுங்கள். எதையும் ஆராயாமல் முதல்ல பேசுகிறத நிப்பாட்டுங்க. அது அல்லாவுக்கே அடுக்காது. அப்போ இந்த மாதிரி பேச்சுக்கு அல்லாட்ட போய் நீங்கள் பதில் சொல்லணும். முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க.